நம்ம ஆட்சியில் பயமில்லாத பிள்ளைகளாம் நடந்தாங்க.
இருக்குது. ம்.
இப்போ பிள்ளைய வெளியில் போகிறக்கு பயம். பண்ணுற கொடுமை இவ்வளோதான் இல்லை.
ம்.
இந்த ஆட்சியே வரக்கூடாது கண்ணு. என்ன நினைக்கிறதா?
நம்ம ஆட்சி எப்படி இருந்தது, இப்ப ஆட்சி எப்படி இருக்குது?
நம்ம ஆட்சியில் பயமில்லாத பிள்ளைகளாம் நடந்தாங்க.
ம்.
இப்போ பிள்ளைய வெளியில் போகிறக்கு பயம்.
ம்.
கொடுமை. பஸ்ஸில் ஏறினா வார்த்தை, இறங்குனா வார்த்தை, பண்ணுற கொடுமை இவ்வளோதான் இல்லை.
ம்.
இந்த ஆட்சியே வரக்கூடாது கண்ணு.
வரக்கூடாது.
ஆமாம், அம் வந்தால் அம்மா தான் வரணும்.
ம். வரணும். ம்.
எடப்பாடி இருந்தால் வரணும், அம்மா தான் வரணும், வேறு யாரும் வரக்கூடாது.
ம். ம்.
ஒரு வயசு பிள்ளையே வங்க வயசு பிள்ளையே ஒரு ரோட்டில் தனித்தனியாக போகிறக்கு வழி இல்லை.
போறக்கு வழி இல்லை.
ம் பயமில்லாத பிள்ளைகள அப்போல்லாம் போயிட்டு இருந்தாங்க.
ம். பிள்ளைங்களை எங்க குழந்தைங்களையே நம்பி எங்கேயும் விட முடியல.
ம் ஆ ஒரு ம் ம் ஆமாம், அஞ்சு வயசு பிள்ளைகள கூட வாத்தியார் கூட்டங்க பிள்ளைகள இது பண்ணி எத்தனை காதில் நான்லாம் செய்தி நிறைய பார்ப்பேன், படம் பார்க்க மாட்டேன், செய்தி பார்ப்பேன்.
இப்ப நாலு வயசு அஞ்சு வயசு குழந்தைங்கள கூட எப்படி பால்வாடி ஸ்கூலுக்கு அனுப்பி விட்றனா கூட பயமா இருக்குது இல்ல? ம். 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 ம்.
பிள்ளைகளெல்லாம் நம்பி விட முடியல, பயம், அவ்வளோ பயந்தான் ஆட்சியில்.
ம். இப்ப நீங்க ஒரு ரோட்ல நடந்து போனீங்கன்னா கூட ஒரு தோடு போட்டு போறேன்னா பயமா இருக்குது, கழுத்துல ஒரு செயின் போட்டு போறேன்னா பயம்.
ஆ கா ம் இந்தா ஒன்றுமே பண்ண மாட்டேன்.
ம். அதான் அதான். ம்.
போட்டு போனால் நம்ம உயிர் கா உத்தரவாதம் இல்லை,
ஆமா, உத்தரவாதம் இல்லை. ம்.
அவ்வளோதான். ஊடு போயிட்டு வரமா வரலையாங்கிறது தான்.
ம்.
அவர் தான் வரணும்.
சரிங்கம்மா, சரி, சந்தோஷம்.
ம் சொல்லு.